தமிழ்நாட்டின் பாரம்பரிய அரிசி வகைகளில் ஒன்றான இலுப்பை பூ சம்பா அரிசியில் மறைந்திருக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to ThaenMittai YouTube channel. தமிழ்நாட்டின் பாரம்பரிய அரிசி வகைகளில் ஒன்று தான் இந்த இலுப்பை பூ சம்பா. காவிரி டெல்டா பகுதியில் இது அதிகம் விளையுது. இலுப்பை பூவின் வாசனையோடு ஒத்திருப்பதுனால இந்த அரிசிக்கு இலுப்பை பூ சம்பா அப்படின்னு பேர் வந்திருக்கு. இலுப்பை பூ சம்பா அரிசியில் விட்டமின் சி, நார்ச்சத்து, இரும்புச்சத்து, மாங்கனீசு, ஜிங்க், விட்டமின் பி உள்ளிட்ட பல ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. இலுப்பை பூ சம்பா அரிசியை பெண்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த இலுப்பை பூ சம்பா அரிசியை சமைச்சு சாப்பிடும்போது ஹார்மோன் சமநிலையின்மை பிரச்சனை சீராகுது. கருவில் உள்ள குழந்தையின் வளர்ச்சியும் நன்றாக இருக்கும். இந்த இலுப்பை பூ சம்பா அரிசியில ஜிங்க் மற்றும் விட்டமின் சி ஆகிய சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இதனால இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இதனால பருவ காலங்களில் ஏற்படுற நோய் தொற்றுக்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்க முடியும். இலுப்பை பூ சம்பா அரிசியில உடல் சூட்டை தணிக்கும் தன்மை இருக்கு. அதனால உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறவங்க இந்த அரிசியை எடுத்துக்கலாம். இந்த அரிசியை தொடர்ந்து உணவுல சேர்த்துக்கிறது மூலமா பக்கவாதம் ஏற்படும் வாய்ப்பு குறையுது அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே பக்கவாதத்தினால பாதிக்கப்பட்டவங்க இந்த அரிசியை எடுத்துக்கிறது மூலமா பக்கவாதத்தின் பாதிப்பு அளவை வெகுவாக குறைக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இலுப்பை பூ அரிசி கொண்டு செய்யப்பட்ட உணவுகளை ஆஸ்மா நோயாளிகள் சாப்பிட்டு வரும்போது ஆஸ்மா நோயின் கடுமைத்தன்மை குறையுதான். இலுப்பை பூ அரிசி இரத்த ஓட்டத்தை சீராக்கி இதய நலனுக்கு மிகவும் உதவியாக இருக்கிறதோடு உயர் இரத்த அழுத்தத்தையும் குறைக்க வல்லது. வெள்ளை ரக அரிசியை காட்டிலும் இந்த இலுப்பை பூ சம்பா அரிசியில நார்ச்சத்து மிக மிக அதிகம். இது குடல் இயக்கத்தை சீராக்கி ஜீரணத்தை அதிகரிக்குது. இதனால மலச்சிக்கல், அஜீரண கோளாறு, வயிறு மந்தம் ஆகிய பிரச்சனைகள் ஏற்படாமல் தவிர்க்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, வயதான காலத்தில் ஏற்படும் எலும்பு பலவீனத்தை போக்கவும் வளரும் குழந்தைகளுக்கு வலுவான எலும்புகள் உருவாக்கவும் இலுப்பைப்பூ சம்பா கஞ்சியை தரலாம். இதில் உள்ள இரும்புச்சத்து இரத்தத்தில் சிவப்பணுக்கள் உற்பத்தியை அதிகரிக்க செய்து இரத்த சோகை ஏற்படாமல் தடுக்கும். குறிப்பாக பெண்கள் இந்த அரிசியை சாப்பிட்டு வர இரத்த சோகை ஏற்படாமல் தவிர்க்கலாம். பெண்கள் தொடர்ந்து இலுப்பைப்பூ அரிசி சாப்பிட்டு வந்தா முடி உதிர்வை குறைக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அரிசி வகையை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக கூட கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் இதனுடைய பயன்கள் நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால எங்கேயாவது பார்த்தா தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.